இதால் எப்படி எடுக்கிறதான பிரச்சனை இல்லையா? அதான தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபையினாலே நைனாகாட்டில் உள்ள 4 இடங்கள் முற்றுமுழுதாக சேதமடைந்திருந்தது. அதிலே பிரதான நீர்க்குழாய்கள் இந்த அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட 11 நாட்களுக்கு மேலாக காரைதீவு மற்றும் மாளிகைக்காடு, சாய்ந்தமருது போன்ற பிரதேசங்களிலே தண்ணீரற்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டதால் மக்கள் மிகவும் பெரிய அபாயகரமான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்ட நிலையிலே இன்று வடிகாலமைப்பு சபையினரால் இரவு பகலாக மேற்கொண்டதன் முயற்சியின் பலனாக பூர்வீக நடவடிக்கைகள் அனைத்தும் முடிவுற்ற நிலையிலே காணப்படுகின்றது. அநேகமாக இன்று இந்த இடங்களுக்கு காரைதீவு மற்றும் ஏனைய இடங்களுக்கான நீர் விநியோகம் என்பது வழங்கப்படுவதாக நீர் வடிகால் அமைப்பு சபையின் முகாமையாளர் மற்றும் பொறியியலாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதற்கு அமைய இன்று நாங்கள் இந்த கள விஜயத்தை இந்த இடத்தில் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். நாளை காலை அல்லது இன்று இரவு அனைத்து பிரதேசங்களுக்கும் நீர் வழங்கப்படும் என்கின்ற இந்த செய்தியையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். நன்றி.